ஸோ இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதே புக்கு கேள்விக்குறி எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதியது. நிறையா வாட்டி இந்த புக்கை பற்றி தான் வந்து ஒரு 4-5 வீடியோ வந்து போட்டிருப்போம். இதுவுமே அதே புக்கை பற்றி தான். ஏன்னா இதில் வந்து ஒரு 15 சாப்டர் இருக்குது. அதனால தான் ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இதில் கேட்கப்பட்ட எல்லா கேள்விகளும் அதில் சொன்ன தகவலுமே வந்து ரொம்ப உண்மையாகவும் உண்மைக்கு ரொம்ப நெருக்கமாகவும் நம்ம டெய்லி வாழ்க்கையில் வந்து தினம் தினம் நம்ம வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது, கேட்டுக்கிட்டு இருக்கிறது, நம்ம அனுபவிச்சது எல்லாமே இதில் வந்து ரொம்ப கேள்விகளாக இருக்கும். அதனால தான் வந்து சரி இந்த புக்கை முடிச்சுட்டு நம்ம அடுத்த இதுக்கு போகலாம் அப்படின்றதுக்காக. இன்னொன்று, இந்த புக்கில் வந்து எல்லாத்துமே வந்து ஆனந்த விகடனில் வந்து கட்டுரையாக வந்திருக்கு. அதோட தொகுப்பு தான் இது. ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா வந்து மனிதர்கள் வந்து எப்போவுமே வந்து கேள்விகளால் சூழலப்பட்டவர்கள். ஸோ அதனால் அந்த கேள்விகள் மூலிமா வந்து உங்களுக்கு ஒரு அனுபவத்தையும் அதிலிருந்து நமக்கு ஒரு சிந்தனையும் அதிலிருந்து நம்ம என்னெல்லாம் சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த புக்கில் ஒரு ஒரு கேள்வியாக கேட்டு அதுக்கான ஒரு தகவலை சொல்லியிருப்பாங்க. ஒரு தகவல் சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று வந்து அவர் எஸ்ரா அவர்கள் வந்து அவரோட அனுபவத்திலேருந்து ஒரு கதை சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அவர் கேட்ட கதை இல்லாட்டி பார்த்த படம் பார்த்த கதை அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு 3 பாகமாக ஒரு ஒரு சாப்டர்லேயுமே இருக்கும். அதே மாதிரி இப்போ பார்க்க போகிறது வந்து கற்பனையின் பூக்கள் அப்படின்றது வந்து 8வது சாப்டரில் வந்து பேஜ் நம்பர் 50ல் எதுக்கெடுத்தாலும் பொய்யா அப்படின்ற ஒரு டாப்பிக்கு. இதுவுமே வந்து ரொம்ப ரிலேட்டான நம்ம தினம் தினம் வந்து பார்க்குற பேசுகிற ஒரு விஷயமா தான் இருக்குது. அது மறுபடியும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன், என்னென்னா கற்பனையின் பூக்கள் அப்படின்றது கீழே வந்து எதுக்கெடுத்தாலும் பொய்யா அப்படின்ற ஒரு டாப்பிக்கு. அது கீழே என்னென்னா நம்ம அனைவருக்குள்ளும் கற்பனை திறன் இருக்கிறது என்பதற்கு ஒரே எடுத்துக்காட்டு பொய் சொல்வது தான் அப்படின்னு சொல்லி தான் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நம்ம எல்லாமே வந்து கற்பனை திறன் வந்து எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றத வந்து எதை வச்சு நம்ம ப்ரூவ் பண்ணுவோம்னா, நம்ம ஈஸியாக பொய் சொல்லிட்டாலே நமக்கு நிறையா கற்பனை திறன் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளாவே நினச்சிப்போம் அப்படின்றத வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. ஒத்திகையை பார்த்து சொல்லப்படும் பொய்கள் பெரும்பாலும் பல் இழித்து விழுகின்றன. மேஜிக் செய்பவன் வெறும் கையால் பூக்களை வரவழைப்பதை விடவும் நினைத்த நேரத்தில் நினைத்த பொய்யை சொல்லி எதிராளியை நம்ப வைப்பதுதான் பெரிய மேஜிக் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து பொய் சொல்கிறது வந்து அது எவ்வளோ பெரிய மேஜிக்ன்றதையுமே வந்து சொல்லியிருப்பாங்க. உண்மை வெளியாவதற்குத்தான் பல வருட காலம் தேவைப்படுகிறது. பொய் எப்போதும் நம் நுனிநாக்கின் காத்திருக்கிறது. பொய் எப்போதும் நம் நாக்கின் நுனியில் காத்திருக்கிறது. உண்மை வெளியாவதற்குத்தான் பல வருடங்காலம் தேவைப்படுகிறது. பொய் எப்போதும் நம் நாக்கின் நுனியில் காத்திருக்கிறது. பல வேளைகளில் நாம் சொன்ன பொய்கள் வேறு உருவம் கொண்டு நம்மிடமே திரும்பி வந்து சேர்கின்றன. உலகிலே அதிக பயன்படுத்தப்படும் பொருள் பொய். அதில் மொழி, தேசம், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பேதமில்லை. பொய் சொல்வதற்கு எந்த அளவும் இல்லை, வயதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை பற்றி இப்படியே ஆரம்பிச்சிருக்காங்க. சராசரியாக வந்து ஒரு மனுஷன் வந்து வாழ்நாளில் வந்து எவ்வளோ வந்து பொய் சொல்லியிருப்பான். அவனோட பொய் வந்து அவனோட பாலிய வயதில் அந்த டீனேஜில் தான் வந்து அவனுக்கு அந்த பொய் வந்து ஸ்டார்ட் ஆகுது. பொய் சொல்கிறது வந்து அவன் ஸ்டார்ட் பண்ணுறான். அது பொய்ன்னு தெரியாத வயசில் வந்து அது பொய் சொல்கிறத ஸ்டார்ட் பண்ணுறான். ஆனால் அது பொய்ன்னு சொல்லி ஒரு வயசுக்கு மேலே தெரிய ஆரம்பித்தோடனே வந்து அதையே அப்பப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொய் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்றான். அதுலேயே வந்து தன்னோட பொய்யை வந்து ஆப்போசிட்டில் இருக்கவங்க வந்து நம்ப ஆரம்பித்தோடனே, ஓ நமக்கு ஏதோ புதுசாக ஒரு திறமை இருக்கும் போல நினச்சிக்கிட்டு அவன் அந்த பொய்யை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்த ஆரம்பிச்சிட்றான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுமாதிரி இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம வந்து முதல் முதல்ல வந்து நம்ம எந்த பொய் சொன்னோம், எத்தனை பேர்த்து முன்னாடி சொன்னோம், யார் வந்து நம்மளோட முதல் பொய்யை நம்பினது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து யோசிச்சு பார்த்தாலே நம்ம எவ்வளோ பொய் சொல்லியிருக்கோம் அப்படின்றது வந்து நம்ம கணக்கெடுத்து கூட முடியாது அப்படின்றதையும் சொல்லியிருப்பாங்க.
நாம் வளர வளர நம்மோடு பொய்களும் வளர்கின்றன. சிறு வயதில் சொன்ன பொய்கள் இன்று கேள்விக்குறியாக இருக்கின்றன. உடல் வளர்ச்சி கூட குறிப்பிட்ட வயதுடன் நின்று விடுகிறது. பொய் வளர்ந்து நிற்பதே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பொய்யை உண்டாக்கவும் பிரயோகிக்கவும் பயின்றவுடன் அதன் பெயரை மாற்றிக்கொள்கிறோம். பொய்யை உண்டாக்கவும் பிரயோகிக்கவும் பயின்றவுடன் அதன் பெயரை மாற்றிக்கொள்கிறோம். சிலர் அதை திறமை என்கிறார்கள், சிலர் அதை சாதுரியம் என்றும், சிலர் தொழில் தர்மம் என்றும் சொல்கிறார்கள். அவரவர் விருப்பத்திற்கேற்ப பொய் புதிய பெயரும் பொலிவும் கொண்டு விடுகிறது. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எல்லா பொய்யுமே வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு நக்கல் பண்ணுறோம், ஒரு சின்ன விஷயத்துலேருந்து எல்லாமே அரைக்குது, அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப பெருசு பெருசாக வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து நம்ம யார்கிட்டயாச்சும் வந்து பொய் சொல்கிறப்ப நம்ம அதை ஜாலியாக எடுத்துக்கிறோம். பட் நம்மளை யாராச்சும் பொய் சொல்லி ஏமாற்றிட்டா நமக்கு வந்து அவ்வளோ கோவம் வருது. ஆனால் நம்ம சொல்கிற பொய்யோட ஒரு நம்ம சொல்லோட பொய்யோட ஒரு இதை வந்து ஒரு விளைவை வந்து நம்ம வந்து உணர்றதே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று என்னென்னா வந்து எஸ்ரா அவர்கள் வந்து ஒரு நண்பர் வீட்டுக்கு போயிருக்காரு. அப்போ வந்து ஒரு ஃபோன் கால் அடிச்சிருக்கு. அப்போ நண்பரோட பொண்ணு வந்து ஃபோன் எடுத்திருக்காங்க. அங்கே வந்து எஸ்ரா அவர்களோட நண்பர் வந்து இருக்காரா அப்படின்னு சொல்லி அங்கே யாரோ கேட்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு என்ன பண்ணுது, ஃபோனோட ரிசீவரை வந்து கையை வச்சு மூடிட்டு அப்பாட்ட கேட்குது, அப்பா உங்களுக்கு இருக்காருன்னு கேட்குறாரு, நான் என்ன சொல்ல அப்படின்னோடனே இவர் என்ன சொல்கிறாரு, நான் இல்லைன்னு சொல்லிடுமா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அந்த பொண்ணு வந்து எங்கள் அப்பா இங்கே வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருது. உடனே பொண்ணு ஓடி வருது. அதுக்கு அவர் சொல்கிறார், அப்பா என் புள்ள தான் எவ்வளோ சாதுரியம் பாரு, ஈஸியாக பண்ணிருச்சு, ஈஸியாக வந்து அடுத்தவங்களை ஏமாத்திருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக சொல்கிறாரு. உடனே பொண்ணுமே வந்து ஓ நம்ம பொய் சொன்னது வந்து இது ஒரு பெருமையான விஷயம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுமே நம்ப ஆரம்பிக்குது. ஸோ எல்லாமே வந்து இந்த சின்ன சின்ன விஷயத்துலேருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்குது அப்படின்றத வந்து ஒரு இவ்வளோ பெரிய ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி அழகாக வந்து சொல்கிறாங்க. மீன் எப்படி தன்னோட குட்டிகளுக்கு வந்து நீந்துறதுக்கு வந்து கற்றுக் கொடுக்குதோ அதே மாதிரி வந்து நம்மளுமே வந்து நம்மளோட குழந்தைகளுக்கு வந்து சின்ன சின்ன விஷயத்தில் வந்து பொய்யை வந்து நம்ம ஈஸியாக கற்றுக் கொடுத்துட்றோம். அதுலேருந்து அவங்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொய் சொல்கிறது வந்து அவ்வளோ இதாக வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து லாஸ்ட்டாக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு கேள்வி இருக்கும், அதுக்கு வந்து அதை பற்றி ஒரு தகவல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து எஸ்ரா அவர்கள் ஒரு கதை சொல்லுவாங்க. அப்புறம் அவர் அனுபவத்துலேருந்து ஒரு கதை இருக்கும். மூணாவதாக வந்து அவர் கேட்ட கதை இல்லைன்னா அவர் படித்த கதையை வந்து மூணாவது சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து நம்ம மூணாவது பார்ட்டுக்கு வந்து வந்துட்டோம். என்னென்னா, ஒரு நாள் வந்து ரஷ்யாவில் வந்து ஒரு கதை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னென்னா வந்து ஒருத்தர் அவரோட பையன் வந்து ரொம்ப திறமையே இல்லாமல் ரொம்ப மக்கா இருக்கார். அவர் வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு, தன்னோட பையன் வந்து இவ்வளோ மக்கா இருக்கார், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. உடனே ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, நீ ஏன் வந்து உன் பையன் வந்து இவ்வளோ மக்கா இருக்காருன்னு சொல்லி இவ்வளோ கஷ்டப்படுற, அவனுக்கு வந்து பொய் சொல்ல கற்றுக்கொடு, ஈஸியாக வந்து பெரிய ஆளா வந்துடுவான், பொய் சொல்ல தெரிஞ்சால் போதும் அவன் ஈஸியாக வந்து பெரிய ஆளா வந்துடுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, சரி யார்கிட்ட வந்து நான் பொய் சொல்ல கற்றுக் கொடுக்க அப்படின்னோடனே அதுக்கு அவர் வந்து ஊரில் வந்து ஒரு குடிகாரன் இருக்கான், நீ அவன்கிட்ட போ, அவன் தான் எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு இருக்கான்னு சொல்லி அந்த குடிகாரன்ட்ட வந்து கூட்டிகிட்டு போன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. உடனே கேட்டுக்கிட்டு இருந்தவர் வந்து தன்னோட பையனை வந்து அந்த குடிகாரன்ட்ட கூப்பிட்டு போய், நீ தான் இந்த ஊரில் வந்து எல்லாத்திட்டையும் பொய் சொல்லி பொய் சொல்லி அடித்து காசை புடுங்குவியாமே, ஸோ நீ என் பையனுக்கு வந்து பொய் சொல்ல கற்றுக் கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு அவன் சொல்கிறான், நான் வந்து அப்பப்போ குடிக்கிறதுக்காகவும் அன்றாட வேலைக்காகவுமே தான் பொய் சொல்லுவேன், எனக்கு அதுக்கு மேலாம் வந்து நிறைய பொய் சொல்ல தெரியாது, நீ வந்து இந்த கிராமத்தோட தலைவர்கிட்ட கூட்டிட்டு போ, அவர் தான் வந்து ஒரு கிராமத்தையே பொய் சொல்லி ஏமாற்றிட்டு இருக்காரு, அவர் சொல்கிறதெல்லாம் இதுவரையும் நடத்தின காட்டினதே இல்லை, ஆனாலும் மக்கள் எல்லாம் நம்புகிறாங்க, நீ அவர்கிட்ட கூட்டிகிட்டு போனோடனே இவர் என்ன பண்ணுறாரு, சரி தான் பையனை வந்து கிராம நிர்வாகிட்ட கூட்டிட்டு போகிறார், நீங்கள் வந்து என் பையனுக்கு பொய் சொல்ல கற்றுக் கொடுங்கன்னு. உடனே அவர் சொல்கிறாரு, நானாச்சும் பரவாயில்ல அந்த கிராமத்தை தான் ஏமாத்துறேன், மந்திரி தான் வந்து மந்திரி பொய் சொன்னால் வந்து நானே நம்பிடுவேன், இந்த இங்கெல்லாம் நம்பிடுவாங்க, யாருமே மந்திரி சொல்கிறத வந்து கேட்கவும் மாட்டாங்க, அவர் சொன்னதை செஞ்சாரான்னு சொல்லியும் கேட்க மாட்டாங்க, ஸோ நானே மந்திரி சொல்கிறத வந்து நம்பிடுவேன், ஸோ மந்திரி தான் வந்து ஒரு பெரிய பொய் சொல்கிறவரு, நீ மந்திரிட்ட கூட்டிகிட்டு போ அப்படின்றாங்க. உடனே அப்பா என்ன பண்ணுறாரு, சரி மகனை வந்து மந்திரிட்ட கூட்டிகிட்டு போகிறாரு. மந்திரி என்ன சொல்கிறாரு, நான் பொய் சொல்கிறத இந்த ஊர் தான் நம்புவோம், பட் ராஜா சொன்னால் யாருமே எதிர்த்து கூட கேள்வி கேட்க மாட்டாங்க, ராஜா சொல்கிறத வந்து அப்படியே எல்லாமே நாங்கள் நம்பிடுவோம், நாங்கள் வந்து ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேச மாட்டோம், அவர் சொல்கிறத வந்து நாங்கள் சட்டமாகவே மாற்றிடுவோம், அவர் சொல்கிற பொய்யெல்லாம் நாங்கள் சட்டமாக மாற்றிடுவோம், அதனால் வந்து நீ ராஜாட்ட கூட்டிகிட்டு போ, அவர் தான் கரெக்டாக பொய் சொல்லுவாருன்னு. உடனே அந்த அப்பா வந்து தன் பையனை வந்து ராஜாட்ட கூட்டிகிட்டு போகிறாரு. அதுக்கு ராஜா சொல்கிறாரு, நானாச்சும் பரவாயில்ல, என்னோட பொய் வந்து இந்த உலகத்திலே மறைஞ்சிரும், இதுக்கப்புறம் நான் சொர்க்கத்துக்கு போகிறேன்னா நரகத்துக்கு போகிறேன்னா அங்கே என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் என்னோட ஒரு அந்த குரு இருப்பார், அந்த மத ரீதியான குரு இருப்பார், அவர் தான் வந்து நீ சொர்க்கத்தில் இப்படி இருப்ப, நரகத்தில் எப்படி இருப்ப, அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லுவார், நான் எல்லாத்தையுமே நம்புவேன், அவர் தான் எல்லாத்தையும் நம்ப வைக்கிறவர், அவர் சொல்கிறத நானே கேட்டு நான் பொய் சொல்ல ஆரம்பிப்பேன், அவரையும் நான் எதுவுமே கேட்க மாட்டேன், நீ வந்து என்னோட மத குருட்டை கூட்டிகிட்டு போ அப்படின்னோடனே அந்த அப்பா என்ன பண்ணுறாரு, மத குருட்டை வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அதுக்கு அந்த மத குரு சொல்கிறாரு, எனக்கெல்லாம் பொய் சொல்லவே தெரியவே தெரியாது, நான் வந்து நிறையா பொய் சொன்னதே இல்லை, நான் சொன்னது வந்து ஒரே ஒரு பொய் தான், நான் சொல்கிறது எல்லாமே வந்து கடவுள் மேலே சத்தியம்னு சொல்லிடுவேன், எல்லாமே நம்ப ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட அந்த கதை முடியுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து கடவுள் பேரை வச்சு தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பொய் சொல்கிறதுக்கே பயப்படுவோம். ஏன்னா பொய் சொன்னால் வந்து கடவுள் வந்து கண்ணை குத்திரும் அப்படின்ற ஒரு இதனால தான் நம்ம அப்பப்போ வந்து கம்மி கம்மியாக பொய் சொல்லிகிட்டு இருக்கோம், இல்லைன்னா பொய் வந்து நிறையா சொல்ல ஆரம்பிப்போம் அப்படின்றத வந்து இந்த கதை மூலியமாக சொல்லிட்டு இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, பட் இருந்தாலும் நம்ம கடவுள் மேலே பயம் இருந்தாலும் கூட அப்பப்போ சின்ன சின்ன பொய்யா வந்து கள்ளசாவி மாதிரி வந்து பொய்யை வந்து நம்ம பயன்படுத்திகிட்டே தான் இருக்கோம் அப்படின்றதையுமே வந்து சொல்லுவாங்க. திணறும் அளவு பொய்கள் பொது மேடைகளிலும் ஊடகங்களிலும் பொங்கி வழிகின்றன. பச்சோந்தியாவது தன்னை எதிரிகளிடமிருந்து மறைத்துக் கொள்வதற்குத்தான் நிறம் மாற்றிக் கொள்கிறது. பச்சோந்தியாவது தன்னை எதிரிகளிடமிருந்து மறைத்துக் கொள்வதற்குத்தான் நிறம் மாற்றிக் கொள்கிறது. நாமோ நம்மை அடையாளம் காட்டிக் கொள்வதற்குத்தான் அதிக பொய் சொல்கிறோம். இன்று மூச்சு திணறும் அளவு பொய்கள் பொது மேடைகளிலும் ஊடகங்களிலும் பொங்கி வழிகின்றன. பச்சோந்தியாவது தன்னை எதிரிகளிடமிருந்து மறைந்து கொள்வதற்காகத்தான் நிறம் மாற்றிக்கொள்கிறது. நாமோ நம்மை அடையாளம் காட்டிக் கொள்வதற்குத்தான் அதிகம் பொய் சொல்கிறோம். பொய்யை தவிர்ப்பது இயலாது. ஆனால் பொய் சொல்ல வேண்டிய சந்தர்ப்பங்களை தவிர்ப்பது நம் கையில் தான் இருக்கிறது. பொய்யை பொய் என்று ஒப்புக்கொள்ளும் தைரியம் நம்மிடம் இருக்க வேண்டும். அத்துடன் பொய்யை மெய்யாக்கக்கூடிய முயற்சியும் நம்மிடமிருந்தே உருவாக வேண்டும். பொய்யை பொய் என்று ஒப்புக்கொள்ளும் தைரியம் நம்மிடம் இருக்க வேண்டும். அத்துடன் பொய்யை மெய்யாக்கக்கூடிய முயற்சியும் நம்மிடமிருந்தே உருவாக வேண்டும். இல்லாவிட்டால் விளையாட்டாக துவங்கிய பொய் சூதாட்டம் போல நம்மை பற்றி கொண்டு விடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய் வந்து எப்படிலாம் வருது, அதோட விளைவுகள் என்ன, அதை நம்ம எப்படிலாம் மாற்ற முடியும், எப்படிலாம் சின்ன சின்ன விஷயத்தில் மாற்றிக்கலான்றதை வந்து இவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று, பொய் சொல்லி சொல்லியே பினாசியா என்ற சிறுவனுக்கு மூக்கு மிக நீளமாக வளர்ந்து விடுகிறது என்ற ஒரு சிறுவர் கதை இருக்கிறது. அது மட்டும் உண்மையாக மாறுமானால் நம்மில் ஒருவருக்கும் இயல்பான அளவு மூக்கு இருக்காது என்பதே உண்மை அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்கிறனால ஒருத்தவங்களுக்கு வந்து மூக்கு வந்து பெருசாகிட்டே போகுதுன்னா இப்போ நமக்குலாம் வந்து இயல்பாக வந்து மூக்கே இருக்காது, அப்போ எவ்வளோ பெரிய மூக்காக இருந்துக்கும் அப்படின்னு சொல்லி நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க அப்படின்றத வந்து இதில் சொல்லியிருப்பாங்க, ஒரு பொய் வந்து எந்த மாதிரி ஒரு விளைவுகள் உண்டாக்குது, அது எங்கேருந்து ஆரம்பிக்குது, அதை நம்ம இப்போ வந்து எந்த மாதிரி அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது எப்படி விளைவாக வரப்போகுது, அதுலேருந்து நமக்கு மறுபடியும் திருப்பி நமக்கு சூதாட்டமாக அதை நம்மளே சுற்றிக்கிட்டு இருக்கோம் ஒரு நாள், அதுலேருந்து எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர்றது அப்படின்றத வந்து அவ்வளோ தகவலுமே இந்த டாப்பிக்கில் இருக்குது. ஸோ டைம் இருந்தால் இந்த புக்கை படித்து பாருங்கள். ஓகே.